நட்பு என்பது மிக உன்னதமான ஒரு உறவு, ரொம்ப பெருமையான விஷயம். திருக்குறள் சொன்னா நட்புக்கு ஒரு முடிவுக்கு வந்துடலாம். நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நட்புக்கு யாரும் அது சொல்லல. நட்புக்கு பேசினையா இது இதுதான் நட்புக்கான குறள். ஒரு நல்ல புத்தகத்தை படித்தால் அந்த நல்ல புத்தகம் எப்படி படிக்கும் தோறும் படிக்கும் தோறும் புது புது அர்த்தங்களை கொடுத்து என்னை பக்குவப்படுத்துமோ, அதுபோல ஒரு நல்ல நண்பன் என்னை பக்குவப்படுத்துவான். ஆனால் அதிலேயும் இப்ப என்ன சிக்கல் வருது அப்படின்னு சொன்னா, பள்ளிக்கூட காலத்தில் இருந்த நட்பு கல்லூரி காலத்தில் தொடரவில்லை. கல்லூரியில் இருந்த நட்பு வேலைக்கு போன பிறகு தொடரவில்லை. வேலைக்கு போன இடத்தில் இருக்கிற நட்பு திருமணமான பிறகு மனைவிக்கு பிடிக்கவில்லை என்றால் தொடர முடியவில்லை. அப்ப நட்பு இருக்கிறது, ஆனால் நட்பு தொடர்ந்து வர முடியவில்லை. அந்த வாய்ப்பு குறைவா இருக்குது. அதனால அதை நிறுத்திடுங்க. நிறைவாக உறவு. உறவு ரத்த சம்பந்தப்பட்டது. ரத்த சம்பந்தப்பட்டதனால்தான் உறவு அதிகமாக பக்குவப்படுத்தும். அதான் உண்மை. ஏன் தெரியுமா? அந்த மரபு அணுக்கள் உறவினால் வருவது. பக்குவம் மரபு அணுவிலவே இருக்கும். அதானே உண்மை. இந்த மரபு அணு என்பது கலையிலும் இல்லை, காதலிலும் இல்லை, நட்பிலும் இல்லை, உறவுல மட்டும்தான் இருக்கு. அப்பா உழைக்கிற உழைப்பு இருக்கு பாத்தீங்களா, அப்பா படுற கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கஷ்டத்தை பார்க்கிற நல்ல பிள்ளை நானும் ஒரு நாள் நல்லா வளர்ந்து எங்க அப்பாவை காப்பாத்துவேன்னு முடிவு பண்ணுவான். இன்னும் சொல்ல போனா பக்கத்துல வடலூர்ல இருந்த வள்ளலார் பெருமான் ராமலிங்க சுவாமிகள், பேரு ராமலிங்கம், எப்படி வள்ளலார் ஆனார்? அவங்க அண்ணன் சொல்லி சொல்லி பார்த்திருக்கிறார், கேட்கல. ஆனா அந்நியார் விட்ட ரெண்டு சொட்டு கண்ணீர், ராமலிங்கத்தினுடைய அந்நியார் விட்ட ரெண்டு சொட்டு கண்ணீர் தான் ராமலிங்கம் என்கிற ஒரு சாதாரண தருதலை பையனை வள்ளலாராக மாற்றி. எல்லாம் உறவு தானே. மற்ற மூணுக்கும் இல்லாத பொறுப்பு உறவுக்கு இருக்கிறது. மற்ற மூணுக்கும் இல்லாத அக்கறை உறவுக்கு இருக்கிறது. ஏன் தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கிற உறவினர்கள் பக்குவமாக இருந்தால்தான் இந்த உறவு நிம்மதியாக இருக்க முடியும். என் பிள்ளை பக்குவமாக வளர்ந்தால்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். அப்ப என் பிள்ளையை பக்குவப்படுத்த வேண்டிய பொறுப்பு அக்கறையும் எனக்கு அதிகமாக இருக்கிறது. அவர்கள் சொன்னார்கள், அம்மா தாலாட்டு பாடுகிறாள், கலைக்கு பேசினார். இந்த பக்கம் தோளுக்கு வளர்ந்துட்டா தோழன், அப்பாவும் அம்மாவும் பிள்ளைகள்கிட்ட நட்பா பாராட்டி பேசணும். இப்ப இந்த ரெண்டையும் வச்சு நான் தீர்ப்பு சொல்றேன். அம்மா என்ன பண்ணா? தாலாட்டு பாடினா. தாலாட்டு கலை என்ன அர்த்தம்? தாலாட்டு என்கிற கலையை கையகப்படுத்தி கொண்டு தாயார் என்கிற உறவு பக்குவப்படுத்துகிறது. தாயாரும் தகப்பனாரும் குழந்தைகள்கிட்ட நண்பனாக இருந்து நண்பனாக இருந்து நண்பனாக இருப்பது யார்?
தாயும் தகப்பனும் என்கிற உறவு தானே. அப்படியானால் நட்பை கையகப்படுத்தி கொண்டு உறவுதான் ஒருவனை திருத்துகிறது, உறவுதான் ஒருத்தனை பக்குவப்படுத்துகிறது என்று சொன்னால், உறவு என்பது எதை வேண்டுமானாலும் தன்வசப்படுத்தி கொண்டு தன் உறவுகளை பக்குவப்படுத்தும். நட்புக்கில்லாத வாய்ப்பு, காதலுக்கில்லாத வாய்ப்பு, கலைக்கில்லாத வாய்ப்பு இன்றைக்கும் உறவுக்குத்தான் இருக்கிறது என்கிற காரணத்தினால் உறவுதான் ஒரு மனிதனை அதிகம் பக்குவப்படுத்துகிறது என்பதை தீர்ப்பாக கூறி இந்த அருமையான புதுச்சேரி Urimaikural நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.